நியூஸ் திருப்பூர். திருப்பூர் கணியாம்பூண்டி ஊராட்சிக்குட்பட்ட கணியாம்பூண்டி சோழிபாளையம் சாலையில் ஒரு புறம் கணியாம்பூண்டி பகுதியில் வெளியேறும் கழிவுநீர் அனைத்தும் பள்ளமான ஒரு பகுதியில் சேகரமாகி வந்துள்ளது. சில நேரங்களில் அது மேடான பகுதி என்பதால் கணியாம்பூண்டி ஊராட்சியின் சார்பாகவே மோட்டார் மூலம் கழிவுநீர் அந்த குட்டைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக அப்பகுதியில் உள்ள சாலைகளில் கழிவுநீர் வெளியே வருவதால் பொதுமக்கள் பயணிக்க முடியாமல் சிரமப்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. அருகில் ஒரு மயானமும் இருக்கிறது. அந்த மயானத்தில் இன்று இறந்த ஒருவரை அடக்கம் செய்ய குழி பறித்த போது தொடர்ந்து தண்ணீர் வெளியேறிக் கொண்டே இருந்திருக்கிறது. இதன் காரணமாக அந்த கழிவுநீர் குட்டையின் ஒருபுறம் கரையை உடைத்துள்ளனர். இதன் காரணமாக கழிவுநீர் முழுமையாக பொதுமக்கள் குடியிருக்கும் மற்றும் பணிய நிறுவனங்கள் உள்ள பகுதிகளில் பரவியுள்ளது. இதனையடுத்து அப்பகுதி பொதுமக்கள் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. காவல்துறையினர் வந்து சாலை மறியலை கைவிடச் சொன்னபோது அங்கிருந்த ஒரு சிலர் கடுமையாக காவல்துறையினருடன் போராடினர். பின்னர் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் ஒரு வழியாக சமாதானமாகி சாலை மறியலை கைவிட்டனர். கடந்த 4 ஆண்டுகளாக இந்த பிரச்சனை இருந்து வருவதாகவும் வேறு வழியின்றி சாலை மறியலில் ஈடுபட்டதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். வளர்ந்து வரும் குடியிருப்பு பகுதியான கணியாம்பூண்டி ஊராட்சி நிர்வாகம் இதனை கண்டுகொள்ளாமல் விட்டால் தொடர்ந்து சுகாதார சீர்கேடு ஏற்படுவதோடு பிரச்சனைகள் வழுக்கும் என்றே தெரிகிறது. எனவே கணியாம்பூண்டி ஊராட்சி நிர்வாகம், வட்டார வளர்ச்சி அலுவலர் அவினாசி ஆகியோர் இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் வேண்டுகோள். நியூஸ் திருப்பூர்.